என் பேர் கே நீலமேகம். திருநகருங்கிறது வளசரவாக்கம் பக்கத்தில் திருநகர்னு இருக்குது. அந்த கிருஷ்ணன் கோயிலில் கோயில் அர்ச்சகராக வேலை பார்க்குறேன். ஒரு 10 வருஷமாக எனக்கு கோயில் அர்ச்சகராக இருக்கேன். ரொம்ப நாளாக இந்த சிஸ்டத்தில் சேர்ந்து படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. என்னுடைய ரிலேஷன் முரளிங்கிறவர் சொல்லி சொல்லி சமீபத்தில் தான் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கு பிறகு சேர்ந்த பிறகு எனக்கே ரொம்ப மிராக்கலாக இருந்தது. ஒரு விஷயமும் படிக்க படிக்க நிறைய சிஸ்டம் நான் படிச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த இதில் வந்து படிக்கிறதுங்கிறது ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மேற்கொண்டு நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் இதுலேயே தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். அதான் பரிகாரங்கள் சொல்கிறது, பெயரை வச்சே நிறைய இதெல்லாம் பலன்கள் சொல்கிறது, சார் நடத்துகிறது கூட ரொம்ப அற்புதமாக இருந்தது. நல்லா புரியும்படியாக, நல்ல நகைச்சுவையாக எல்லாருக்கும் புரிய மாதிரி கிளாஸ் டைம் போகிறதே தெரியாமல் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. வந்து மேலும் மேலே இந்த சிஸ்டம் வந்து நிறைய வளர்ந்து உலக புகழ் அடையணும். மேடமும் தீர்க்காயில கொடுத்து இறைவன் வந்து எந்த விதமான நோய் நொடியெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக இருந்துட்டு இந்த கலையை வளர்க்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுறேன். என்னுடைய கிருஷ்ணன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். மேலும் இன்னும் நிறைய படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த இதுலேயே நிறைய இன்னும் நிறைய கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையாக.